ஐயோ அத்தை, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி உளுந்து கிடக்கியோ?
அம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு?
ஐயோ அத்தை மயக்கம் போட்டாங்க போலயே, தூக்குங்க மதினி. ஆ மதினி, நான் போய் டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
சரி சீக்கிரம் பண்ணு சரசு. அம்மா அம்மா.
மதினி, டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், தான் வந்துட்டு இருக்காரு.
சரசு, அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்க.
அத்தை அத்தை
ஆமா, நீங்க யாரு?
அத்தை, என்ன உங்கள் குரல் சின்ன பிள்ளை குரல் மாதிரி ஆயிப்போச்சு.
அத்தையா? அது யாரு?
நீங்கள் தான் என் அத்தை.
நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு புதுசா வந்திருக்கீங்களா? நீங்க ரெண்டு பேரும் எனக்கு சொந்தக்காரங்களா? ஆ தெரிஞ்சு போச்சு. நீங்க எங்க அம்மாவோட ஒண்ணு விட்ட தங்கச்சி தானே? கரெக்டு தானே ஆன்ட்டி நான் சொல்றது?
அத்தை என்னத்தை சொல்கிறீங்க?
அப்போ நீங்க எனக்கு ஒண்ணு விட்ட சித்தி தானே?
ஐயோ மதினி, அத்தை என்னென்னமோ சொல்கிறாவ்ல.
அதானே. அம்மா உனக்கு என்னம்மா ஆச்சு? ஆ நீங்க நீங்க வந்து ஆ என்னை உனக்கு அடையாளம் தெரியுதாம்மா? ஆ நல்லா தெரியுது. ஆ நீங்க எங்க அப்பாவோட தங்கச்சி தானே? அப்போ நீங்க எனக்கு அத்தை முறை.
ஆ வாங்க டாக்டர், எங்கள் அத்தைக்கு என்னாச்சுன்னு பாருங்களேன். எங்கள் அத்தை என்னென்னமோ பேசுதாவ.
ஆ இதோ பார்க்குறோம்மா. ஆ இவங்களுக்கு என்னாச்சு?
ஆ பாத்ரூம் போகிறேன்னு போனாவ போய் வழுக்கி விழுந்துட்டாவ டாக்டர். கண்ணை முழிச்சதுலேருந்து ஏதோ சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுதாவ. ஒன்றுமே புரிய மாட்டேக்கு doctor.
Doctor uncle doctor uncle, அதை எனக்கு கொஞ்சம் தரீங்களா? நான் கொஞ்சம் விளையாடிட்டு தரேன்.
அம்மா என்ன பண்ணுறீங்க? அது ஸ்டெத்தஸ்கோப்பு, அதை கொஞ்சம் விடுங்க.
ம் அது நான் கொஞ்சம் விளையாடிட்டு தரேன். ஆன்ட்டி கொஞ்சம் சொல்லி அதை வாங்கிட்டாங்க.
பாத்தியலா டாக்டர், இப்படி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு கொஞ்சம் பாருங்க டாக்டர்.
அம்மா இவங்க வலிக்கு விழுந்ததில் தலையில் பலமாக அடிபட்டிருக்கு. அதனால் இவங்க ஐம்பது வருஷம் பின்னாடி போயிட்டாங்க. அவங்க மனசில் இப்போ அவங்களுக்கு பத்து வயசுன்னு தான் நினச்சிட்ருக்காங்க.
என்ன டாக்டர் சொல்லியோ?
ஆமாம்மா, அவங்களுக்கு இடப்பட்ட காலத்தில் உள்ள எந்த நினைவுமே மனசில் இல்லை. அவங்க பத்து வயசு சின்ன பிள்ளையவே இப்போ மாறிட்டாங்கம்மா.
டாக்டர் இவங்களுக்கு எப்போ டாக்டர் சரியாகும்?
எப்போ சரியாகும்னு சரியாக சொல்ல முடியாதும்மா.
என்ன டாக்டர் நீங்களே எப்படி சொல்கிறீங்க?
ஆமாம்மா, ஒரு வாரத்துலேயும் சரியாகலாம், ஒரு வருஷமும் ஆகலாமா. இனிமேல் இவங்க பத்து வயசுக்குள்ளே எப்படி நடந்துக்குமோ அதே மாதிரி தான் நடந்துக்குவாங்க. நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தாம்மா போகணும்.
ம் சரி டாக்டர்.
ஆ சரிம்மா, நான் வரேன்.
ஆமா ஆன்ட்டி, அந்த டாக்டர் அங்கிளுக்கு ஏன் தலையில முடியே இல்லை? அவர் தலையில எண்ணெயே தேய்க்க மாட்டாரா? அதான் எல்லா முடியும் கொட்டி போச்சா?
இந்த கிளவியை சும்மாவே சமாளிக்க முடியாது. இதில் இது சின்ன குழந்தையா வேற மாறிடுச்சா, எப்படி தான் சமாளிக்க போகிறேனோ.
அப்பா சாப்பிட்டீங்களாப்பா? ஆமாப்பா சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியாப்பா? ஆ சாப்பிட்டேன்பா. தம்பியை பார்க்க போகலாமாப்பா? ஆ நான் ரெடியாக தான்பா இருக்கேன்.
என்னங்க கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பியாச்சு விஜி.
ஆ வாப்பா, டாக்டரை போய் பார்க்கலாம். ஆ சரிப்பா, வாங்க போகலாம்.
நீங்கள் டாக்டரை தேடி போக வேண்டாம், டாக்டர் உங்களை தேடி வந்துட்டேன்.
அப்பா, இந்த டாக்டர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ புதுசாக வந்த டாக்டர் போல். ஆமாப்பா, பார்த்தா அப்படி தான் தெரியுது. நான் இதுக்கு முன்னாடி இந்த டாக்டரை பார்த்ததே இல்லைப்பா. டாக்டர், உங்களை நான் இதுக்கு முன்னாடி இங்கே பார்த்ததே இல்லையே.
ஆ, என்னை பார்த்துருக்க வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். இங்கே நான் தான் சீஃப் டாக்டர். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததெல்லாம் சின்ன சின்ன டாக்டருங்களை தான்.
ஆ அப்படியா டாக்டர்?
ஆ, நீங்கள் யாரை பார்க்கணுன்னு சொல்லுங்கள், நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
என் பையன் சந்துரு இங்கே தான் டாக்டர் இருக்கான், அவனை தான் நான் பார்க்கணும்.
ஓ சந்துரு, வெரி பிரில்லியன்ட் பாய். நேற்று ப்ரோக்ராமில் கூட நானும் அவனும் சேர்ந்து நல்ல டான்ஸ் ஆடி பாட்டு பாடிட்டு இருந்தோம். நீங்கள் தான் அவனோட அப்பாவா? நான் உங்களை தான் மீட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அப்பா, இவர் என்னப்பா சொல்கிறாரு? சந்துரு எப்படிப்பா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுவான்? அதான்ப்பா எனக்கும் ஒன்றும் புரியலை.
சரி, என்ன பேசிகிட்டே நிற்கிறீங்க? வாங்க, சந்துருவை போய் பார்க்க வேண்டாம்?
ஆ போகலாம் டாக்டர். What பாய், இந்த பேஷண்ட் எப்படி வெளியே வந்தார்? கூட்டிகிட்டு போங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க? அப்போ இவர் டாக்டர் இல்லையா? இல்லை சார், அவர் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பேஷண்ட்டு தான். அவர் சின்ன வயசுலேருந்து டாக்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசையாக இருந்திருக்காரு. குடும்பத்தில் நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தினால அவர் ரொம்ப மனநல பாதிக்கப்பட்டு இப்படி ஆயிட்டார். அதிலேருந்து அவர் தன்னை ஒரு டாக்டராகவே நினச்சிட்ருக்காரு. கடவுள் ஒவ்வொருத்தரையும் எப்படிலாம் சோதிக்கிறாரு. டாக்டர், எங்கள் தம்பி சந்துருவை நாங்கள் பார்க்கலாமா? ஆ, நீங்கள் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்கள், நான் கூட்டிகிட்டு வரேன். ஆ சரி டாக்டர். சந்துருக்கு ரொம்ப பிடிச்ச அந்த சாக்லேட்டை வாங்கிட்டியாப்பா? ஆ வாங்கி வச்சுருக்கேன்ப்பா. அங்கே பாருப்பா நம்ம சந்துரு. ஆமாப்பா, சந்துரு வரான்ப்பா.